திண்டிவனம் மாம்பழம் சேலம் செல்லுமா அல்லது டெல்லி செல்லுமா? பாமகவை கிண்டலடித்து பேசிய விசிக எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதுராந்தகத்தில் வெல்லும் ஜனநாயக மாநாடு தீர்மானம் விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தி பொன்னிவளவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விசிக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின், திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, மதிமுக கட்சியின் தேர்தல் பணிக்குழு செயலாளராக அந்தரிதாஸ், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் இமயா கக்கன் உள்ளிட்ட பலர் சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி பேசுகையில், இன்றைய அரசியல் களத்தில் தமிழ்நாடு அரசியல் இந்திய அரசியல் களத்தில் இந்திய அளவில் இந்தியா கூட்டணி கட்டமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அளவில் உறுதி செய்யப்பட்ட திமுக தலைமையில் உள்ள கூட்டணி நேற்று அல்லது கடந்த வருடமோ முடிவு செய்யப்பட்ட கூட்டணி அல்ல. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என ஐந்து வருடங்களுக்கு முன்பே உறுதி செய்யப்பட்ட கூட்டணி. இந்த கூட்டணி திமுக தலைமையில் விசிக உள்ளிட்ட தோழமை கட்சிகள் மதசார்பற்ற கூட்டணியாக அங்கம் வகித்துள்ளது. இந்த கூட்டணியில் இட பகிர்வுகள் எல்லாம் முடிந்துள்ளது. நீங்கள் எல்லாம் செய்தித்தாளில் பார்த்திருக்கலாம். திண்டிவனம் மாம்பழம் சேலத்தோடு ஒட்டி செல்லும் ஓட்டு மாம்பழம் ஆகுமா அல்லது டெல்லி சென்று இமா பசாந்தா வருமா என தெரியவில்லை. ஏனென்றால் பெரிய மாம்பழம் அதிமுகவுடன் ஓட்டி ஓட்டு மாம்பழமாக வேண்டும் என விரும்புகிறது. ஆனால் சின்ன மாம்பழம் பிஜேபியுடன் ஒட்டி இமா பசந்தா மலரணும் என விரும்புகிறது. இதுல எது வேணுமானாலும் இவர்களுக்கு நோட்டா சீட்டு, சீட்டோட நோட்டு என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி பேசினார்.
தெரிந்துள்ள பலரும் அதை வலியுறுத்தியுள்ளனர். இந்திய சட்ட
ஒப்புகைச் சீட்டை பெற்று அதை சரிபார்த்து வேறு ஒரு பெட்டியில் இட வேண்டும். தேர்தல் முடிவானது அந்த.
தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தேதியில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில், இந்திய அரசியல் களத்தில், இந்திய அளவிலே இந்தியா என்கின்ற ஒரு கூட்டணி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு அளவிலே உறுதி செய்யப்பட்ட ஒரு கூட்டணி, இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு உறுதி செய்யப்படவில்லை கூட்டணி, கடந்த ஆண்டு உறுதி செய்யப்படவில்லை, அல்லது அதற்கு முன்பு உறுதி செய்யப்படவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலே ஆரம்பித்து இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே உறுதி செய்யப்பட்ட ஒரு கூட்டணி இன்றைக்கு திமுக தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கேற்கக்கூடிய மதசார்பற்ற கூட்டணி. அந்த கூட்டணியுடைய இடப்பகிர்வுகள் எல்லாம் இன்றைக்கு நடைபெற்று நிறைவேறியிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மற்ற கட்சிகளுடைய கூட்டணிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிலும் குறிப்பாக தேர்தல் கூட்டணி என்றாலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஏனைய பிற கட்சிகளுக்குமான ஒரு மாறுபட்ட நிலை இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் தேதி வருகின்ற பொழுதோ அல்லது தேர்தல் வருகின்ற நிலையிலேயோ சுயலாபங்களுக்காக சீட்டு எத்தனை, நோட்டு எத்தனை என்கின்ற அளவிலே தன்னுடைய தேர்தல் பயணத்தை ஒருபொழுதும் அமைத்துக் கொள்ளவில்லை. அதனால்தான் தெளிவான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் செய்தித்தாளிலே பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு திண்டிவனம் மாம்பழம் சேலத்தோட ஒட்டி சேலம் ஒட்டு மாம்பழம் ஆகுமா அல்லது டெல்லியோட போய் இமாம் பசந்தா வருமான்னு தெரியல. ஏன்னா பெரிய மாம்பழம் அதிமுகவோடு ஒட்டி ஒட்டு மாம்பழம் ஆக வேண்டும் என்று விரும்புகிறது. சின்ன மாம்பழம் பிஜேபியோட ஒட்டி இமாம் பசந்தா மலரணும்னு விரும்புது. அது எதுவா மலரணும்னாலும் அவங்க நோட்டோட சீட்டோட நோட்டு, நோட்டோட சீட்டு, அவர்களை பற்றிய பிரச்சனை நமக்கு இல்லை. இன்றைக்கு முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் என்று.